நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் மீடியா சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் சரவணன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்முடைய அருகில் பாரம்பரிய வைத்தியர் மணிகண்டன் ஐயா இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நிறைய பேர் எழுந்தா உட்கார முடியல, உட்கார்ந்தா எழ முடியல அப்படின்றாங்க. அதே போல் வாதத்தால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வாதம் என்றால் ஆற்றல். இந்த ஆற்றல் உடல் ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் இந்த வலிகளால் வராதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த உடல் வலி, கை கால் வலிகளுக்கான மருத்துவம் எந்த மாதிரி மருத்துவம் செய்கிறீங்க, அதை எப்படி செய்கிறீங்கன்னு நேருக்காக சொல்லுங்கய்யா.
இப்போ வாதம் மிகையினும் குறையினும் நோய் உண்டாகும்.
கண்டிப்பாய்யா.
இப்போ வாதம் அதிகமானா கை கால் வலி, மூட்டு வலி, அதாவது வாத நீர் சேர்ந்து போகிறது மூட்டுகளில்.
ம் ம் கண்டிப்பாக.
பக்கவாதத்தில் இது ஒரு வாதம்.
ம் ம்
பக்கவாதன்றது ஒரு கை கால் விழுந்து போகிறது.
சரி.
நார்மலாக எப்பயுமே ஒருத்தர் உடம்பு வலியாகவே இருக்கும்.
கண்டிப்பாக.
அது மாதிரி நபர்களுக்கு நம்ம இயற்கை சார்ந்த உணவு முறையும் இயற்கை முறையில் எடுக்கப்படக்கூடிய மூலிகையும் வச்சு மேல் பூச்சி தைலம் ஒன்று செய்யலாம்.
ஓகே. ம் ம் இப்போ மேல்பூச்சி தைலம் பார்த்தீங்கன்னா செஞ்சு காட்ட போகிறீங்க.
ஆமாம்.
நேயர்களே, இப்போ அந்த மேல்பூச்சி தைலம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா மூங்கில். இந்த மூங்கிலுடைய சக்தி பாருங்க. மூங்கில் இலை, மூங்கில், மூங்கில் உப்பு, இப்படி பல வகையாக சத்துக்கள் பிரியுது. இந்த மூங்கில் இலை ஒன்று. ரெண்டாவது துளசி. இதில் ரெண்டு விதமான துளசி இருக்கு. வெண் துளசி, கருந்துளசி. பார்த்துங்க, அது வெண் துளசி, இது கருந்துளசி. நான்காவது பார்த்தீங்கன்னா ஓமவல்லி என்று சொல்லக்கூடிய கற்பூரவல்லி. ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா பிரண்டை, நல்ல முத்தன பிரண்டை, நொச்சி, வெண்ணொச்சி பயன்படுத்திருக்கோம். இதில் கருநொச்சி கிடைச்சா கருநொச்சியும் பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டையை ரொம்ப மையெல்லாம் அரைக்க தேவையில்ல, ஒன்று ரெண்டா கொஞ்சம் நச்சு போடணும். ஏன் நச்சு போடணும் அப்படின்னு சொன்னால் எல்லா சரக்குமே ஒரு ஒன்று ரெண்டா நச்சு போடணும். இது தடிமனாக இருக்கிறதுனால இதனுடைய சாறு வந்து இறங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், நேரம் எடுக்குன்றதுனால நச்சு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல பிரண்டை போட்டு இடிக்கிறோம். ரெண்டாவது நொச்சி, ஓமவல்லி, அதையும் ஒன்று ரெண்டாக இடிச்சு எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மூங்கில் இலையை போட்டு இடிக்கிறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வெண் துளசி கருந்துளசி ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு இடிச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரண்டை இடித்து எடுத்துருக்கோம். பிறகு நொச்சி, மூங்கில் இலை, ஓமவல்லி, வெண் துளசி கருந்துளசி ரெண்டும் சேர்த்து ஊத்துறது வேப்பெண்ணெய். எங்களுக்கு தேவையான அளவு வந்து ஒரு ரெண்டரை லிட்டர் ஊற்றிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் மிதமான சூட்டில் சூடாகணும். இதற்கு இரும்பு பாத்திரம் தான் வைக்கணும், அலுமினியம் பாத்திரத்தில் செய்யக்கூடாது. பார்த்தீங்கன்னா ரெண்டரை லிட்டருக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் ஒன்று ரெண்டா நெச்சி வச்ச பிரண்டை ஒரே முட்டா போட்டுறாதீங்க, சிறிது சிறிதாக போட்டு எடுங்க. ஏன்னா இது பொரித்து எடுக்கும் முறை, ஒன்றா போட்டீங்கன்னா எண்ணெய் பொங்கி கீழே போயிடும். இது மாதிரி சிறுக சிறுக போடுங்க. இப்படி போடும்போது இந்த நுரை அடங்கிருச்சுன்னா அந்த பொருள் இருக்கக்கூடிய சத்து ஃபுல்லாக அந்த எண்ணெயில இறங்கிருச்சுன்னு அர்த்தம். அப்போ இதை எடுத்துட்டு மீண்டும் கொஞ்சம் போட்டுக்கணும். இரண்டாவது மூலிகை பார்த்தீங்கன்னா துளசி. இது வந்து கால் கிலோ அளவு போட்டு நம்ம போய் இதே மாதிரி எடுத்துக்கணும். சிறுக சிறுக போட்டு எடுத்துக்கணும், அதிகமாக போடாதீங்க. துளசியினுடைய மருத்துவம் பார்த்தீங்கன்னா வாத நீரை கண்டிக்கும். இது முட்டுகளில் நீர் சேர்றத தடுக்கும். மூட்டினுடைய அந்த ச மூட்டு ஜவுள் இருக்கிற கெட்ட நீரை வெளியேற்றும். அந்த அளவுக்கு துளசியில மகிமை இருக்கு. சளிக்கு மட்டும் இல்லை, மூட்டு வலியை கூட துளசியை அரைச்சி போட்டு ஒத்தரம் கொடுத்து பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து போடக்கூடிய மூலிகை பார்த்தீங்கன்னா ஓமவல்லி. இதையும் கால் கிலோ அளவுக்கு நம்ம ஒன்று ரெண்டா இடிச்சு வச்சிருக்கோம். ஓமவல்லி போடுறோம் பாருங்க. இது மாதிரி சிறுக சிறுக போட்டு தான் எடுக்கணும். ஒட்டமாக போட்டீங்கன்னா மேலே தரிச்சிரும்.
இதனுடைய இது ஏன் போடுறோம் ஓமவல்லி, இது சளிக்கு தானே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தோலில் இருக்கக்கூடிய வாத நீரை இது கூட்டு சரக்கோட சேர்த்து கண்டிக்கக்கூடியது. கெட்ட நீர்களை வெளியெடுத்துரும். அதனால நம்ம ஓமவல்லி சேர்க்கிறோம். வெண்ணொச்சி போடுறோம். நொச்சி வந்து உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லா நீர்களை பிரிக்கிறதுல நொச்சி ஒரு சிறந்த மருந்து. இப்போ நம்ம உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிக்குது, ஆவி பிடிக்கிறோம். ஏன் பிடிக்கிறோன்னா தேவையில்லாத நீர்களை வெளியேற்றும், வாத நீரையும் வெளியேற்றும். அதனால் நம்ம நொச்சி போடுறோம். இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா கால் கிலோ. அதே மாதிரி இந்த நுரை அடங்கின பிறகுதான் மூலிகை எடுக்கணும். அப்போதான் இருக்கிற சாறு மொத்தம் உள்ளே போவோம். சும்மா போட்டு அப்படி எடுத்து போட்டுறக்கூடாது. கடைசியாக நம்ம போடக்கூடிய மூலிகை மூங்கில். இந்த மூங்கில் பார்த்தீங்கன்னா மரமே பேந்து விழுந்தாலும் மூங்கில் கவுந்து எங்கேயாவது பார்த்துருக்குறீங்களா? அவ்வளவு அந்த அளவுக்கு லக்ஸரி கொடுக்கக்கூடியது, அதாவது வளைப்புத்தன்மை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் மூங்கிலுக்கு எலும்புக்கு சக்தி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இது எலும்புக்கும் மருந்தாகும். மூங்கில் இலை போட்டிருக்கோம். இதனுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ. எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக பெருங்காயம். பெருங்காயம் எதுக்கு போடுறோம்னா வாதத்துக்கு இப்போ கொஞ்சம் உடம்பெல்லாம் பிடிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னாலே கொஞ்சம் பெருங்காயம் அதிகமாக சேர்த்து ரசம் வைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பெருங்காயத்திற்கு வாயுவை கண்டிக்கும் தன்மை அதிகம் இருக்கிறதுனால பெருங்காயத்தை போட்டு பொரிச்சு அதுக்கப்புறம் பொடி பண்ணி இதுலேயே தூவிடணும். முப்பத்தஞ்சு கிராம், ரெண்டரை லிட்டருக்கு முப்பத்தஞ்சு கிராம்.
நேயர்களே, இப்போ ஆயில் காய்ச்சி நம்ம எடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பெரண்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா மூங்கில் வந்து கிளாய் அதோடைய இலை, அதோடு பார்த்தீங்கன்னா துளசி, பெருங்காயம், இப்படி ஒரு ஆறு விதமான மூலிகையை போட்டு ஒரு அற்புதமான ஆயில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஐயா ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஐயா, இந்த ஆயில நம்ம சும்மா இங்க இருக்கும்போதே இந்த சுவாசத்துக்கெல்லாம் ஒரு அற்புதமாக இருந்தது. இப்போ இந்த வலி சார்ந்த பிரச்சனைக்கு எந்தெந்த வலிகளுக்கு யூஸ் பண்ணும், எப்படி யூஸ் பண்ணும் அப்படின்றத எனக்காக சொல்லுங்க ஐயா.
வலி சார்ந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா வாத நோய்களுக்கு கை கால் மூட்டு வலி, இடுப்பு வலி, ரொம்ப நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்கோம் ஐயா கை கால்லாம் ரொம்ப வலிக்குதுன்னா இந்த எண்ணெயை தேவையான அளவு எடுத்து கொஞ்சம் இளம் வெது வெதுப்பாக சூடாக்கிங்க.
ம். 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 ம்.
இது நைட்டில் தடவுனா இன்னும் பலன் அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பா.
இல்லை பகலில் வலிக்குதா தடவி ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வெது வெதுப்பான வெந்நீரில் அந்த இடத்துக்கு கழுவி விடுங்க, இல்லை ஒத்தரம் கொடுங்க.
சரி.
அந்த வலி பஞ்சு போல பறந்துடும்.
ஐயா, இப்போ பஞ்சு போல அப்படின்னாக்கா நீங்க விளக்கமா சொல்லுங்க.
நீங்கள்
பஞ்சு போலன்னா இல்லாம போவோம்.
அதான் அதாவது காற்றுல எப்படி பஞ்சு பறக்குமோ அது மாதிரி அந்த வலி பறந்து போயிடும்.
ஓகே, ஓகே, ஓகே. இப்போ எத்தனை நாள்ல இப்போ இந்த வலிகள் வந்து குணமாகும்?
இப்போ இது வலிகள் பார்த்தீங்கன்னா நாட்பட்ட வலிகள் உங்களுக்கு இருக்குது.
ஆமா.
ஐயா எனக்கு வந்து ஒரு ரெண்டு மாசமா மூட்டு வலி இருக்குதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த எண்ணெயை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நாள் இரவில் தடவிட்டு வெந்நீரில் மறுநாள் காலைல வெது வெதுப்பான வெந்நீர், அதாவது வந்து தண்ணி வளாகக்கூடாது, அந்த வெந்நீரில் நொச்சி இலையை போட்டு காய வச்சு ஊற்றி பாருங்க.
கண்டிப்பா. ம். ம். ஓகே. ம். ம்.
அதிகபட்சம் அஞ்சு நாளில் நீங்கள் நல்ல ஒரு பலனை அனுபவிப்பீங்க.
ம்.
இது அதுக்கு மட்டும் இல்லை, ஐயா அடிபட்டுச்சு, ரத்தம் கட்டி போச்சுங்க, எனக்கு ரத்தம் கட்டி போச்சு, கையில் நரம்பு பிசங்கிடுச்சு, செதை பிறண்டு போச்சு, அதுக்கு கூட இது ஒரு அருமையான தைலம்.
ம். கண்டிப்பா. ம். ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா எளிய முறை தைலம் தான், ஆனால் இதனுடைய அற்புதம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அற்புதமாக இருக்கும்.
கண்டிப்பா. ஆ, ஐயா, இப்போ நிறைய மூலிகை போட்டு ஒரு அற்புதமான ஒரு ஆயில் பார்த்தீங்கன்னா நீங்க பண்ணியிருக்கீங்க. இது ஸ்மெல்லே ஒரு அற்புதமா இருக்கு. சும்மா இப்போ வந்து வலி இருக்குது அப்படின்னா இப்படி தொட்டு எடுத்து
எந்த இடத்துல வலி இருந்தால் அந்த இடத்துல தேய்ச்சி விட்டுருங்க.
இப்படி தேய்ச்சிட்டு, ஒரு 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 வேளை இங்கே வலி இருக்குது அப்படின்னா தேய்ச்சி விட்டு நைட்டில் பார்த்தீங்கன்னா தேய்ச்சி விட்டு காலையில் வெந்நீரில் குளிச்சிடலாம்.
காலையில் இப்போ மதியம் தே இப்போ மதியத்தில் தேய்க்கிறீங்கன்னா ஒரு ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கா, இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் கேப்பு.
ம். ம். சரி.
ஆனால் நைட்டில் ஏன் தேய்க்க சொல்கிறேன்னா உங்களுக்கு கேப் வந்து பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் வரும்.
ஓகே. ம். ம்.
இப்போ ஒரு ஒம்பது மணிக்கு தடவுறீங்க, காலைல அஞ்சு மணிக்கு எடுக்கிறீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் நல்லா உடம்புல ஊறும்.
சரி. கண்டிப்பா.
அது ஊறும்போது பலன் அதிகமாகும்.
கண்டிப்பா. தொடர்ந்து ஐயா சொன்னது போல நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது அவர் சொன்னார், பஞ்சு போல பறந்துரும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நிறைய பேருக்கு நீர் கொத்தத்தினாலையும், அதாவது முழங்காலில் இருக்கக்கூடிய நீர்களையும் மிக முக்கியமாக வெளியேற்றக்கூடியது. ஏன்னா இவர் போட்டிருக்கிற மூலிகையை பார்த்தீங்கன்னா எல்லாமே நீரை வெளியேற்றக்கூடிய ஒரு மூலிகை, ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு அற்புதமான மூலிகையும் இருக்கும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, ஒரு அற்புதமான பலனை தரும். கண்டிப்பாக நான் இதை நம்புகிறேன். அதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் இதை தொடர்ந்து பயன்படுத்தி செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.